கடகராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய முதல் வாரம் எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கோச்சார பலன் எந்த அடிப்படையில் பலன் தருது அப்படின்னா, கோச்சார கிரக அமைப்புகள் யாருடைய சாரத்தில் இருக்காங்க, எந்த இடத்துல இருக்காங்க, யாருடைய வீடுகளை பார்க்குறாங்க, அதன் அடிப்படையில் தான் பலன் கொடுக்கும். சுய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது தான் நம்மளுடைய நட்சத்திரம், ராசி, லக்னம், தசை, புத்தி, தசநாதர் எங்கே இருக்கார், புத்திநாதர் எங்கே இருக்கிறாரு, யார் சாரத்தில் இருக்கிறாரு, அதுக்கு தகுந்தான பலன் வந்து நம்ம சுய ஜாதகம். இது கோச்சார பலன். இப்போ கடகராசினா கடகராசியில் பிறந்தவங்களுக்கு நான் பலன் சொல்கிறேனே தவிர, கடகராசிக்கு தான் பலன் நான் சொல்கிறேனே தவிர, கடகராசியில் பிறந்த உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. எனக்குன்னு இல்லை, எந்த ஒரு ஜோதிடருக்கும். அதனால் இது கோச்சார பலன்கள் ஒரு நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் வேலை செய்யுமே தவிர, இதுதான் முழுக்க முழுக்க இதுதான் அப்படின்னு சொல்லிட முடியாது. அது உங்களுடைய சுய ஜாதகம் தான் தீர்மானிக்கும். கடக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் கடக ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்துக்கு வரும் பொழுது தான் இந்த வாரம் பிறக்கப்படுது. அதுபோக ஒன்பதாவது பாவகத்துக்கு அதிபதி கடகராசியில் குருவும் சந்திரனும் கிரக பரிவர்த்தனை. உண்மைக்கே இந்த நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை நிறைய அதிசயம் இருக்குது, நிறைய ஆச்சரியம் இருக்குது. குருவும் சந்திரனும் கிரக பரிவர்த்தனை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கடகராசிக்கு மூணாவது பாவகத்துக்கு அதிபதி தைரிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் குரு பகவானுடைய பார்வையில் இந்த குரு பகவான் தைரிய ஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு, கடக ராசியாதிபதி பார்க்கிறாரு, கடகராசிக்கு ஏழாவது பாவகத்தை பார்க்கிறார். இதனால் ஒரு வேலை செய்யும் பொழுது செய்யலாமா வேணாமான்னு ரெண்டு மனசு இருக்கு பாருங்க. நல்லா தான் செய்வீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளார ஒரு வேலை எடுத்தால் நல்லா தான் முடிப்பீங்க, உள்ளுக்குள்ளார ஒரு எண்ணம் இருக்கும் பாருங்க, அந்த எண்ணத்தை இந்த வாரத்தில் நீக்கிடும். ஒரு வேலை செய்யணும்னு செஞ்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க, யோசனை பண்ண மாட்டீங்க. உழைப்புக்கு தகுந்த உயர்வு வர்றதுக்கான நேரமும் இதுதானுங்க. வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி வர்றதுக்கு உண்டான நேரமும் இதுதானுங்க. ஏன் படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வர்றதுக்கான நேரமும் இந்த நேரம்தான். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கார். உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தை பார்க்கறதுனால சில பேருக்கு புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் இந்த நேரத்தில் சரிப்படுத்தும். சில பேருக்கு அஷ்டமச்சனியால் ஏகப்பட்ட தொந்தரவெல்லாம் கொடுத்துருந்துருக்கும் இல்லை இதுக்கு முன்னுக்கு. அந்த அஷ்டமச்சனியால் ஏற்பட்ட தொல்லைகளெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. அது எப்படி சார் அந்த வாரத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, உங்கள் ராசியாதிபதி சனியோட சேர்ந்து இருக்கும் போது உங்கள் ராசியில் வரக்கூடிய குரு பகவான் சனி பகவானையும் சந்திர பகவான் உங்கள் ராசிநாதனையும் பார்க்கிறார்.
இதுக்கு முன்னுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னுக்கு அஷ்டம சனியால் பத பலவிதமான சங்கடங்கள், பலவிதமான தொல்லைகள், ஏன்டா இருக்கும், எதுக்குடா இருக்கும், எங்கேயாவது போயிடலாமா, ஏதாவது செஞ்சுக்கிடலாமான்ற மனநிலையில் நான் இருந்தனுங்க இருக்கிறேனுங்கன்னாலும் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய ஏற்படக்கூடிய கோச்சார கிரக அமைப்புகள் அந்த சங்கடங்களெல்லாம் சரிப்படுத்திக்கிறதுக்கான நேரத்தை கொடுக்க போகுது. அதாவதுங்க, ஒரு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு வருஷமோ ஒரு மாதமோ ஒரு வாரமோ தேவையில்லை, ஒரு நிமிஷம் போதுமானது நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடைகிறதுக்கு. இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு கோச்சார ரீதியாக இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் சாதகமான பலனை தருது. அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ஞ்சு நான் பலன் சொல்லியிருக்கேன், அனுபவித்து சொல்லுங்கள். புத்திர பாக்கியத்தில் எப்படி நமக்கு சங்கடங்கள் சரியாகுமோ அதே மாதிரி ஒரு சிலருக்கு திருமணத்தில் இருக்கிற தடைகளும் நீங்க போகுது. கடகராசிக்கு ஏழாவது பாவகன் சொல்லக்கூடிய திருமண ஸ்தானத்தை பார்க்கிறாரு. திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனியை பார்க்கிறாரு குரு. நவம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ளார நீண்ட நாள் ரொம்ப வருஷமாக நான் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தேனுங்க, ஆனால் பார்த்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்தது, எனக்கு நடக்கலைங்கன்ற ஆதங்கத்தில் சில பேர் இருக்கிறீங்கன்னா இந்த வாரத்தில் நிச்சயம் ஏற்பட போகுது. திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க போகுது. திருமணமாகி பிரிஞ்ச தம்பதிகள் ஒன்று சேர போகிறாங்க. தொழில் ரீதியாக அதுவும் சில பேர் வந்து ரியல் எஸ்டேட் செய்துட்டு இருப்பாங்க. மண் மனை சார்ந்த விஷயங்கள், மண் மனை சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன, ஆதாரம் என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கார், குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கார். குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தான் மண்ணு மனை காவல்துறை இது எல்லாத்துக்கும் அதிபதி செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் நம்மளுடைய ராசிக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. பிரமாதமாக இருக்குது. இது எல்லாமே நமக்கு ரொம்ப சாதகமான ஒரு சூழல். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய முதல் வாரம் நூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் சதவீதம் சொல்கிறேன், சாதகமான ஒரு நேரத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அனுபவிச்சுக்கோங்க. அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மாற்றங்கள் இருக்க தான் செய்யும். உங்களுடைய சுய ஜாதகம் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற பட்சத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன் என்னவோ உங்களுக்கு கிளியராக சொல்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கடகராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.